சூப்பர் ஸ்டார் என ரசிகர்கள் அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருபவர் தான் ரஜினிகாந்த். இவர் நடிப்பில் தற்போது கூலி மற்றும் ஜெயிலர் 2 ஆகிய இரண்டு திரைப்படங்கள் உருவாகி வருகிறது. இதில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் கூலி படத்தின் படப்பிடிப்பு முடிந்து இறுதிக்கட்ட படப்பிடிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. நெல்சன் திலீப்குமார் இயக்கி வருகின்ற இந்த ஜெயிலர் 2 படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டு திரைப்படங்களையும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரித்து வருகின்றார்கள். இதைத் தொடர்ந்து ரஜினிகாந்த் நடிக்கவிருக்கும் படம்தான் தலைவர் 172 குறித்து இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவரவில்லை. ஆனால் இந்த படத்திற்காக ரஜினிகாந்த் 300 கோடி சம்பளம் வாங்கியிருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றது. இதன் மூலம் Tamil cinema மட்டுமன்றி இந்திய சினிமாவிலேயே அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகராக ரஜினிகாந்த் உயர்ந்திருக்கின்றார். ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மையான தகவல் என்று தெரியவில்லை என்பது இங்கு குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது.